வணக்கம் நேயர்களே. கணவருக்கு 50வது பிறந்த நாளை கொண்டாட ஏற்பாடு செய்து சோடாவில் விஷத்தை கலந்து கொடுத்த மனைவி, அதனுடைய காரணம் என்ன திடுக்கிடும் தகவல்கள் இப்பொழுது போலீஸ் விசாரணை மூலம் வெளிவந்திருக்கிறது. பார்ப்போம் விரிவாக இந்த செய்தியை. 47 வயதுடைய மனைவி தன்னுடைய கணவருக்கு 50வது பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு ஏற்பாடுகள் செய்தார். சிறப்பான முறையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு விருந்துகளும் வழங்கப்படுவதற்கான முயற்சிகள் செய்யப்பட்டு பிறந்தநாள் அன்று விருந்துகளும் ஆர்டர் செய்து விருந்துகளும் வந்தன. விருந்தினர்கள், உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்தார்கள். வந்து தடர்புடலாக பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் இடம்பெற்று கொண்டிருந்தது. ஆனால் மனைவிக்கு மனதில் வந்து ஒரு குழப்பம், ஒரு கோபம் இருந்தது கணவன் மேல். என்னவென்று சொன்னால், அந்த அன்று இவ்வளவு கோலாகலமாக விமர்சையாக நான் பிறந்தநாள் ஏற்பாடு செய்திருக்கிறேன், விருந்தினர்கள் வந்திருக்கின்றார்கள், ஒரு சின்ன thanks கூட என் ஹஸ்பண்ட் வந்து சொன்னார் எனக்கு, thank you அப்பா, இப்படி இந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறீங்க, ரொம்ப thanks, அப்படி ஒரு வார்த்தை கூட இல்லை, அப்படி பேசாமல் இருக்கிறார். பார்த்தா இது என்னவோ பிரச்சனை இருக்குது இவருக்கு, இவரை அப்படியே விட்டு வச்சா பிரச்சனை. ஓகே, பர்த்டே கொண்டாட இந்த பாட்டுக்கு நடக்கட்டும், அப்படியே நடந்து போகிறா. ஒரு களைகொல்லி மருந்து போத்தில் எடுக்கிறா, ஃப்ரிட்ஜு கிட்ட போகிறா, சோடாவை எடுக்கிறா, டம்ளரில் வாக்குறா, அதையும் ஊத்துறா, கொண்டு வந்து கணவர்கிட்ட கொடுக்குறா. கொடுத்த பொழுது அந்த சுவையில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்கிறதாக கணவர் உணர்கிறார். சரி, சோடாண்டா அப்படி தானாகும் அப்படி யோசிச்சுட்டு கணவர் வந்து இந்த பிஸியில் பர்த்டே தானே எதிர்பார்க்க இல்லை, இப்படி வைஃப் செய்வான்னு எதிர்பார்க்கல தானே, மழை மழை வந்து சோடாவையும் குடிச்சிட்டார். குடிச்சோன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. ஒய்ஃப்கிட்ட போய் சொன்னார், என்னப்பா கொஞ்சம் மாதிரி இருக்குது சோடா குடிச்சா பிறகு. அப்போ ஒய்ஃப்ட்ட கூட சொன்னா, இல்லைப்பா அவங்களுக்கு கொரோனா வந்துட்டு தெரியாது, எதுக்கும் தள்ளிடுங்க, பிள்ளைகள்கிட்ட போகாதே மட்டும், என்னடா சம்மந்தம் இல்லாமல் கதைக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்ட்டு போலீஸுக்கு ஃபோன் பண்ணோன்னே ஃபோன் பண்ணால் வர சொல்லியிருக்காங்க. வெறும் டக்குண்டு ஒய்ஃபுக்கு தெரியாமல் போலீஸில் போயிருக்கிறார். போய் இப்படி என் பர்த்டே அன்றைக்கு 50வது பர்த்டே ஒய்ஃப் தான் செலிப்ரேட் பண்ணுறா, சோடாவை குடிச்சேன்னு, சோடா குடித்த உடனே வந்து எனக்கு ஒரு மாதிரி வந்துச்சுது. அது ஒய்ஃப்ட்ட சொல்லவா என்ன கொரோனா வந்துட்டு தள்ளி இருக்குன்றா, சந்தேகமாக கிடக்குன்னு சொன்னால் போலீஸ் டக்குன்னு வந்திருக்காங்க. வந்து வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகள் ஆராய்ந்த பொழுது பிறந்தநாள் கொண்டாட்டங்களில் நடைபெற்று கொண்டிருக்கிறது, எல்லாம் சந்தோஷமாக இருக்கைக்குள்ள ஒய்ஃப் நடந்து போகிறா, நான் சொன்ன மாதிரி களைகொல்லி மருந்து போத்தில் எடுக்கிறா, ஃப்ரிட்ஜு கிட்ட போகிறா, சோடா வாங்குறா, அதுக்கு மருந்த விஷத்தை ஊற்றுறா, கொண்டு வந்து கொடுக்குறா. அவ்வளோ வந்து அப்படி கேமராவில் பதிவாகி இருக்கு. இதை பார்த்தோன்னா போலீஸார் வந்து அதிர்ச்சி அடைந்தாங்க, கணவரும் அதிர்ச்சி அடைந்தார், மனைவிக்கு முறை அதிர்ச்சியோட எந்த வீட்டில் கேமரா இருக்கிறது எனக்கு தெரியாமல் போச்சு, மறந்துட்டேனே. அந்த டைமில் அவள் என்ன பிரச்சனைனா கணவன் விஷ் பண்ண இல்லை, தனக்கு விஷ் பண்ணுறதை விட thank பண்ண இல்லை, இவ்வளோ பர்த்டே செய்கிறேனே thank பண்ணலைன்னா தான் கோபம். ஓகேன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணிட்டான். ஒய்ஃபை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. விசாரணைகள் மேற்கொண்ட பொழுது கணவர் ரெண்டு விஷயமா வந்து சொல்லியிருக்கிறார். என்னென்னு சொன்னால், ஒன்றில் என் மனைவிக்கு என்னை விட வேறு ஆணோட தொடர்பு இருக்கணும், அதுதான் என் உயிரை பறிக்க முனைந்திருக்கிறார், அல்லது என்னுடைய பேரில் 4 கோடி காப்பீடு இன்சூரன்ஸ் பணம் இருக்குது, அதை அவள் அடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணியிருக்கலாம், என்ன வந்து என் உயிரை பறிக்க முயற்சி செய்திருக்கலாம். அண்மை காலமாக என்னோடய ஒய்ஃபை நான் வந்து அவதானிச்சு கொண்டிருக்கிறேன். 2 பேருக்கும் அக்கௌண்ட் இருக்குது தனித்தனியாக, எனக்கும் கொஞ்சம் காசு போட்டு கொண்டு வரவா. ஆனால் இப்போ ஓரிரு மாதங்களாக என் அக்கௌண்ட்டுக்கு அவள் காசு போடுறே இல்லை, அதுவும் எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லி தன் பங்குக்கு வந்து சொல்லியிருக்கிறார் கணவன் போலீஸ் நிலையத்தில். அப்போ இதெல்லாம் வச்சுக்கொண்டு மனைவிக்கு மனநிலையில் ஏதாவது பாதிப்பு இருக்கான்னு சொல்லியும் செக் பண்ணுறாங்களாம் போலீஸ். அதையும் பார்ப்பாங்க. ஃபொரினில் வந்து டக்குன்னு எடுத்தங்க அவத்தம்னு சொல்லி திருப்பிலாம் கொடுக்க மாட்டாங்க, எல்லாம் விசாரிப்பாங்க. மனநிலையில் பிரச்சனையா என்ன பிரச்சனை ஆராய்வாங்க. அப்படி ஒரு பிரச்சனையும் இருந்ததா தெரியல. தொடர்ந்து விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கிறது. எதற்காக கணவனுக்கு சோடாவில் வந்து விஷம் கலந்து கொடுக்கப்பட்டது? ஆனால் மனைவியின் தரப்பில் ஊகிக்கப்பட்டதாக நாங்கள் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறோம். என்ன, இவ்வளவு செலிப்ரிட்டியை நான் செய்கிறேன் பர்த்டே வந்து ஹஸ்பண்டுக்கு இவ்வளவு விருந்தினரை கூப்பிட்டிருக்கிறேன், தொடர்புள்ள விருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு, ஒரு thank கூட எனக்கு சொல்லல ஹஸ்பண்ட், அதை சொன்னால் என்ன என்ற மாதிரி யோசிச்சுட்டு தான் இந்த முடிவு எடுத்ததாக முதல் பார்த்துருந்தோம். ஆனால் என்ன உண்மை என்ன பொய் என்றது வந்து நாங்கள் இந்த விசாரணைகள் முடிவில் தான் தெரிய வரும். இப்போ போலீஸ் வந்து ஒய்ஃபை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு வச்சுருக்காங்க காவலில் என்ற விஷயம்தான் இப்போ வரைக்கும் வெளியான விடயம். தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருங்கள். கேட்கவே பயமாக இருக்கு இல்லையா செய்திகளை? எப்போ நேரம் எந்த நேரத்தில் யார் என்ன செய்வாங்கன்னு தெரியாமல் இருக்கு இல்லையா? மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளை, இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். வணக்கம்.